இப்போ பிஜேபிக்கு என்ன குழப்பம்னா, இங்கே தமிழ்நாட்டில் இருக்க 70 விழுக்காடு வந்து சாமி கும்பிட்றான். அதில் 69 விழுக்காடு தீவிரமாக சாமி கும்பிட்றான். அவன் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறான், முருகன் கோயிலுக்கு போகிறான், மொட்டை அடிக்கிறான், அவர் சொன்னார்ல தண்ணியை பிடிச்சி உறிஞ்சி குடிக்கிறான், எல்லாம் பண்ணுறான், இவ்வளோ தீவிரமாக இருக்கான். ஆனால் அவன் பூரா பெரியாரை சொன்னால் கோபமாகறான். அதுதான் பிஜேபிக்கு இருக்க குழப்பமே. இப்போ என்னடா ஒரு ஆள் வந்து சாமி கும்பிடாத காட்டு மிராண்டினாரு, செய்யாதன்னாரு, சிலை போட்டு உடைச்சாரு, அவரை பற்றி சொல்கிறோம், சொன்னா அவங்க பூரா கோபப்படுறான் இல்லையே அப்படின்னு இவனை நம்மளாவே ஆக்க முடியலையேங்கிறதான் அவனுடைய பிரச்சனை. அப்போ இந்த பெரியாரை இந்த தலைமுறைக்கு புரியாதவனுக்கு ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கான்ல, அவனுக்கு பெரியார் ஹீரோவாக தான் இருக்காரு. அவனுக்கு ஒன்று புரியுது, பெரியார் வெறுமனை வந்து சாமி கும்பிட்றத மட்டும் சொல்லலைன்னு அவனுக்கு தெரியுது. அதாவது பெரியார் வந்து பிள்ளையார் சிலை உடச்சு, வழக்கம் சொல்கிறது மூணே மூணு தான் திருப்பி திருப்பி சொல்லுவாங்க. பெரியார் வந்து ரொம்ப இளம் வயது பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டாருன்னு, அது பொறாமையில் சொல்கிறது. அதனால் அதை தள்ளிட வேண்டியதான், அதை பற்றி விவாதிக்க வேண்டியதில்லை என்ன. அதனால் அதை வெளியே தெரியலாம். அது ஒன்றும் அதுக்கு சமூக சம்மந்தம் இல்லை, அது அவர் சொந்த பிரச்சனை, அவர் இருந்தார், அதை செஞ்சார். அதுக்கு அடுத்து அவர் திருப்பி திருப்பி சொல்கிறத அவர் வந்து இந்து மதத்தை எதிர்த்தார், மற்ற மதங்களை எல்லாம் தீவிரமாக எதிர்க்கல, மற்ற மதத்தில் இருக்கல, அதை அவர் தீவிரமாக எதிர்த்திருக்காரு. அவங்க படிக்கிறதே கிடையாது, அவர் எல்லாத்தையும் எதிர்க்காரு. அவர் ஒன்றும் இந்து மதத்தை மட்டும் இருக்கல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மிச்சம் ரெண்டு மதம் இருக்குல்ல. அன்னைக்கு நம்ம திமுகவினுடைய முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ. ராசா ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். இவரெல்லாம் டெல்லிக்கு அனுப்பிச்சுட்டாங்க இல்லை திமுக நினச்சிட்டு இருந்தாங்க, இவர் இங்கேயும் விட்டுருக்கணும் தெரு தெருவா பேசுவதுக்கு. அது கேட்குறாங்க, நீ வந்து இந்து மதத்தை பெரியார் வந்து இந்து மதத்தை மட்டுமே எதிர்க்கிறாரே, இது ரெண்டும் எதிர்க்கலையே அப்படின்னு அவர் வந்து மெதுவாக வந்து போடக்கூடாது பால் போட்டு தெரியும் எனக்கு. அவன் சில பேர் சமயம் என்னன்னா பேட்ஸ்மேனுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும், எய்தாப்புல பந்தை தேய்ச்சிக்கிட்டு அந்த பக்கம் நடக்கும்போது முடிவு பண்ணிடுவான், ஃபுல் டாஸ் அடுத்து போட போகிறான், இதை சிக்ஸ் அடிக்கிறோம்னு. அப்படி ராஜா உட்காந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. எனக்கு சுபவீ அவர்களை வந்து இந்த விவாதத்தில் பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். நான் அவர்கிட்ட ஒன்று நான் எப்பவுமே நினச்சிக்குவேன், அவங்க பேசும்போதெல்லாம் பார்த்தா எனக்கு பார்த்து ஒரு சின்ன சிரிப்போடு சிரிச்சுட்டு பேசாமல் இருப்பார். எனக்கு தெரிஞ்சு ஒரு தடவை கூட அவர் குறுக்க பேசினதே கிடையாது, கத்துனதே கிடையாது. அதெல்லாம் பெரிய குணம் வேணும். என்னன்னா, ஏய் இங்கே வா, என்கிட்ட ஒரு உத்தம சரக்கு இருக்குது, அதை வச்சுக்கிறேன் நான் உனக்கு, நீ என்ன வேணாலும் சொல்லு அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரி வச்சுக்கிட்டு பேச சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ராஜா சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. அது கேட்குறாரு, இந்த மாதிரி இந்து மதத்தை எதிர்க்கலையே அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க, கிறிஸ்தவ மதத்தில் வேறுபாடு இருக்குது, சாதி வேறுபாடு, இஸ்லாமிய மதத்தில் வேறுபாடு இருக்குதா சொல்கிறாங்க. ஆனால் குரான்லையோ பைபிள்லையோ இருக்கா சொல்லுங்க நீங்கள் என்ன ராசா? அது இவன் ஆக்குனது, அதுல இருக்கா? ஆனா நீ சொல்ற இந்து மதம் இருக்கு பாரு, அது புத்தகத்துல இருக்கு, அதனால அதை அவ்வளோ கடுமையாக எதிர்த்தார் பெரியார், அதனால நான் அதை எதிர்க்கிறேங்கிறாரு. அப்ப அது எப்பவுமே எதிர்த்தார். பிள்ளையார் சிலையை உடைச்சார் அவர். உடைச்சாருன்னா அந்த பிள்ளையார் சிலையை உடைச்ச கேஸ் வந்து போணுச்சு.
கோர்ட்டுக்கு போன பொழுது கோர்ட்டு ஜட்ஜுக்கு தான் தெரியும்ல பெரியார் யாருன்னு. அதனால வந்து எப்படியாவது பெரியாரை கழட்டி விட்டுருவோம் அந்த கேஸ்லேருந்து அப்படின்னு நினச்சிக்கிட்டு பெரியாரை மடக்கி மடக்கி கேட்குறாரு. ஏதாவது ஒரு இடத்துல பெரியார் பிறழ்ந்து, ஆமாங்க தெரியாமல் நடந்து போச்சுங்க, கைது வரி கீழே போட்டேங்க அப்படிதான் அவன் சொன்னார்னா அவர் விடுதலை பண்ணி விட்டுடலாம்ல அப்படின்னு சுற்றி சுற்றி கேட்குறாரு. பெரியார் கொஞ்ச நேரம் பொறுமை இழந்தாரு கோர்ட்டில். பொறுமை இழந்து, ஐயா நீங்கள் ஏதோ மடக்கி மடக்கி கேட்குறீங்க, நீங்கள் நேரடியாக கேளுங்களேன், பிள்ளையார் சிலையை உடச்சியா கேளுங்க அப்படின்னு. ஜட்ஜு வந்து பெரிய பிள்ளையார் சிலையை உடச்சிங்களா? ஆமாம் உடச்சே, எனக்கு தண்டனை கொடுத்துருங்க. ஜட்ஜுக்கு ஒரே திகைப்பாக போச்சு. என்னடா இது, எப்படியாவது அனுப்பிச்சி விட்டுலான்னு பார்த்தா இவர் நேரடியாக கேட்க சொல்லி வாங்குறாரு அப்படின்ட்டு சொல்லி முடிச்சா பெரியார் சொன்னார், ஒன்றே ஒன்று சேர்த்து சொல்லிடுறேன், இப்போ எனக்கு என்ன தண்டனை கொடுக்குறீங்களோ இந்த தண்டனையை அடுத்த வருஷம் பிள்ளையார் சதுர்த்தியில் கொண்டு பிள்ளையார் சிலையை கடல்லையும் கிணத்துலையும் போடுற மாதிரி அவனுக்கு கொடுக்கணும். அந்த நீதிபதி வந்து பெரியாரை விடுதலை பண்ணிடுறாரு. விடுதலை பண்ணார்ல அந்த நீதிபதி, அந்த நீதிபதியோட பேர் என்ன தெரியுமா? ராமன். இப்போ பெரியார் என்பது இப்படி இருந்த ஒருத்தர்ரா அப்படின்னு இன்றைக்கு வர்ற தலைமுறைக்கு, படிக்காத தலைமுறைக்கு, இந்த தலைமுறை என்ன தலைமுறைனா கேட்குற தலைமுறையாக இருக்குது. எல்லாத்தையும் உடனே ஃபோனில் தட்டணும், உடனே பார்க்கணும். பொறுமை இல்லாத தலைமுறை, கூகுள் தலைமுறை இது. என்ன சொன்னாலும் உடனே கூகுளில் தட்டி பார்க்கணும், உடனே பதில் கிடைக்கணும் எல்லாத்துக்கும். அப்படிங்கும்போது கேட்குற தலைமுறையாக இருக்குது. இந்த கேட்குற தலைமுறைக்கு மருத்துவர் போல, சுந்தரவள்ளி போல, சுபவீரபாண்டியன் போல ஆட்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். அதாவது அந்த புள்ள, இந்த சின்ன பிள்ளைக்கு, கைப்புள்ளைக்கு, எங்கள் ஊரில் எங்கள் அப்பா என்ன பண்ணுவான்னா, கசாப்பு கொடுக்கணும், கறி கொடுக்கணும். ஆனால் அது வாயில் அவ முதல்ல போட்டு மின்னுட்டு அப்புறம் கொடுப்பாத. அது நம்ம புள்ள தானே, பரவாயில்ல, வெறுமனை அப்படியே கடிச்சு திங்க வராது அது. அந்த மாதிரி நம்ம மென்று வச்சு அவனுக்கு எளிதாக கொடுக்க வேண்டியது அவசியமாகுது. எளிதாக கொடுப்பதற்கு இதுதான் ராமராஜ்யம் போல 30 பக்க புத்தகம் ரொம்ப மஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அவனை முதல்ல 30 பக்கத்துல இருந்து ஆரம்பிக்கணும். அவனை நேரம் கொண்டு போய் மொத்த பெரியார் தொகுப்பை வாலிமை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் திரும்பிடுவான் அந்த பக்கம். அப்போ இதுதான் ராமராஜ்யமே, பெரியார் தான் இல்லையா? ஆனால் அதனுடைய இன்னொரு வெர்ஷனு, டேய் இங்கே இப்படி ஒன்று இருக்கு பாரு, இந்த மாதிரி ஒன்று இருக்கு பாரு அப்படின்னு முடிஞ்சா அவங்களுக்கு படம் போட்டு காமிக்ஸாக கொடுத்தா நல்லது, இதுதான் ராமராஜ்யம்னு.
குழந்தைங்களுக்கு செய்யலாம். குழந்தைங்களுக்கு அதை சொல்லிக்
நான் வளர்ந்த குழந்தைகளுக்கு சொல்கிறேன். ஏன்னா பொன்னியின் செல்வனை காமிக்ஸ் ஆக்கிட்டாங்க, நம்ம பெரியாரெல்லாம் ஆக்கியிருக்கணும். எது அடுத்தடுத்த வடிவம் ஏறுது பாருங்க. எதுவெல்லாம் இந்த நாட்டில் தேவையில்லையோ அது உடனே உடனே அடுத்தடுத்த வடிவம் ஏறுது. எதுவெல்லாம் தேவையோ அது கொஞ்சம் லேட்டாகவே ஏறுது, பின்னாடியே போய்.
அப்போ இதை போன்ற பெரியார் போல அம்பேத்கர் போல இருக்க கருத்துக்கள் இருக்குல்ல, அதை கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப அவசியமாக இருக்குது. நீங்கள் இந்தியா பூரா ஒரே நாடு ஒரே பழக்க வழக்கங்கிறது தான் பிஜேபியின் கனவு. அதில் ஏறத்தாழ வென்றுட்டாங்க அவங்க இல்லையா? அது 2 எம்எல்ஏ வச்சிருக்க இடத்துலையும் அவங்க தான் ஆட்சி நடத்துகிறாங்க. எம்எல்ஏ இல்லாத தமிழகத்துல அவங்க தான் ஆட்சி நடத்துகிறாங்க. எல்லா இடத்துலையும் அவங்க தான் ஆட்சி நடத்துகிறாங்க. அவங்க வெறுமனை வந்து என்ன என்ன மகிழ்ந்துக்குவாங்கன்னா, சும்மா எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் அடிச்சிட்டோம்னா அது பிஜேபி ஆட்சின்னு நினச்சிக்கிறது. மாணிக் சர்க்காரனை போயிடுவார் அப்படியே, இப்போ போயிட்டாருக்காக அவர் அனுப்பிச்சதை நினச்சிக்கோ, நீ வருவார்ல மறுபடியும். ஏண்டா 2 சீட்டை வாங்க நீங்களே வருவீங்கன்னா மாணிக் சர்க்கார் வர மாட்டாரா? அயோக்கிய நீங்க வருவீங்கன்னா யோக்கியம் வரமாட்டானா? அப்ப அதனால வந்து இங்க வந்து உள்ளே முண்ட முடியாத ஒரு இடம். இப்ப இதெல்லாம் எப்படி அவர்கள் கை கொண்டார்கள்னு எடுத்து பார்த்தா எல்லா இடத்துலையும் இந்து முஸ்லீம்னு ஒரு வேற்றுமையை அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. திருப்பி திருப்பி இல்லாத வேற்றுமையை சொல்லி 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 நடத்திக்கிட்டே இருந்தாங்க. அது வட இந்தியாவில் பெருமளவு எடுபட்டுச்சுன்னு நான் நம்புறேன். ஆனா தென்னிந்தியாவில் குறிப்பா தமிழகத்துல அந்த வெடி பத்தவே மாட்டேங்குது. அவனு ஒரு 15 வருஷமா சொல்லி பார்க்குறான், இதை பத்தவே மாட்டேங்குதுங்கிறனால தான் இப்போ இந்து முஸ்லீம்னு இந்தியா பூரா ஒரு பொருளை வித்தான்ல பிஜேபி, இங்கே விற்கலைன்னு ஒன்று அவன் கடையில் இப்போ அவன் சரக்கை மாத்துறான். இங்கே வந்து ஊரெல்லாம் இந்தியா பூரா இந்து முஸ்லீம், தமிழ்நாடு எப்பவும் தனி இல்லை, நம்ம சொல்லல அவன் நினச்சிக்கிறான் இது வேற தனின்னு ஒன்று. இப்போ அவனுக்கு ஒரு புதிய கேம் பிளானோட இங்கே வர்றான். இங்கே அவன் இந்து பெரியார்னு ஆக்குறான். பெரியார் இந்துக்களுக்கு எதிரானவர், நீ குமுற பிள்ளையார உடைச்சவர், அவரு இளவயது பெண்ணை கல்யாணம் பண்ணவர், அவரு முஸ்லீமை இது கிறிஸ்தவனை எதிர்க்கலை, உன்னை தான் எதிர்த்தாரு, வா நம்மெல்லாம் சேருவோம்னு கூப்பிடுறான் இல்லையா? புள்ள பிடிக்கிறவன் இப்போ வேற கெட்டப்பில் வந்திருக்கான். அவனுக்கு இங்கே இருக்க ஒரே குழப்பம் என்னன்னா, சாமி கும்பிட மாட்டேன்னு சொன்ன பிள்ளையார் சிலை உடைச்சா இவங்க சேர்றாங்களே, எல்லாரும் ஒன்று சேர்றாங்களே, இவங்கெல்லாம் சாமி கும்பிட்றாங்க, ஆனால் பெரியார் ஒன்று சேர்றாங்களேங்கிற குழப்பத்தில் இதை வச்சுக்கிட்டு அதனால தான் இங்கே மட்டும் சமீபமாக அதிகமாக பெரியார் பெரியார்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. பெரியார் கத்துறது இல்லை, அவன் ராமசாமி நாயக்கர் ராமசாமி நாயக்கர்னு கத்துறான். அதுதான் சுபுகியை வந்து ரொம்ப அழகாக சொன்னார். பிஜேபிக்காரன் பூரா வந்து ராமசாமி ராமசாமின்னு பேர் சொல்கிறான் அவரை அப்படின்னு. ஹெச் ராஜா அதுவும் சொல்கிறது இல்லை, அவர் ஈவேரா ஈவேராங்கிறது. ஆனால் வந்து ஜெயேந்திரர் மட்டும் சங்கராச்சாரியமா இல்லையா? நீ பேர் சொல்றதுன்னு ஆரம்பிச்சா எல்லாரையும் பேர் சொல்லு, ஆனால் ஒரு தப்பும் இல்லை, பரவாயில்ல, நீ பெரியார் சொல்லு, பெரியார் பேர் இன்னைக்கு இருந்தால் நம்ம சந்தோஷப்படுவார், ஒருத்தர் சொல்லிட்டு போறானே வைக்கிற கூப்பிட்றது தானே பேர் தான் நினச்சிக்குவார் அவர். அப்படிலாம் ஒன்றும் அவசியம் இல்லை. இன்னொன்று, நீங்கள் புதுசாக பேர் வைக்கிறதுனால எல்லாம் ஒன்றும் நிற்காது. மக்கள் வச்ச பேர் நிற்குமா, நீ வைக்கிற பேர் நிற்குமா இல்லையா? அப்படித்தானே உத்தரப்பிரதேச முதலமைச்சர் வந்து பேர் வைக்கிறாரு. இன்னைக்கு நீ அம்பேத்கர் புதுசாக பேர் வச்சு நிற்குமா அந்த பேர்? ஏன்னா மக்கள் சொன்ன பேர் நிற்குமா, நீ சொல்கிற பேர் நிற்குமா? அந்த மாதிரி மக்கள் சொன்ன பேர் பெரியார் இருக்கிறது. அதனால இவன் எத்தனை தடவை ஈவேரா ஈவேரான்னு கத்துனாலும் அவர் ஈவேரா தான், ஒரு குழப்பமும் இல்லை. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து வழி இல்லாமல் பிறண்டா இத்தனை தடவை சொல்ல வேண்டியிருக்கேன்னு இவர்கள் மறுபடியும் பெரியார்னு சொல்லியே ஆவாங்க இங்கே. ஏன்னா ஓட்டு கிடைக்கும்னா பெரியார் பேரையும் சொல்றதுக்கு பிஜேபி தயாராக இருப்பான்.
ஐயா? அதனால இதை இந்த தலைமுறைக்கு சொல்லும் வேலையை சுபவீ போன்ற ஆட்கள் தொடர்ந்து செய்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. காரணம், இந்த இளைஞன் ஆர்வமாக தான் இருக்கான், அவனுக்கு என்னன்னு தெரியாமல் இருக்கான். சினிமாவில் ஒரு நடிகர் என்கிட்ட சொன்னாருங்க, அதாவது நடிகர்கள் எல்லோரும் அரசியலுக்கு வருகிறார்களே, எம்ஜிஆர் வந்தார், சிவாஜி வந்தாருன்னு சொன்னபொழுது நான் சொன்னேன், ஐயோ அவங்க எல்லாம் அரசியலில் இருந்தாங்க, அப்புறம் நடிக்க வந்தாங்க, நீங்கள் எல்லாம் முதல்ல நடிக்க வந்தீங்க, அப்புறம் அரசியலுக்கு வந்தீங்க, இதுதான் வேறுபாடு ரெண்டு பேருக்கும். அவர்கள் முதல்ல கட்சியில் இருந்தாங்க, கட்சி கூட இருந்தாங்க, கட்சி கூட்டத்துக்கு போனாங்க, எல்லாம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் சினிமாவில இருந்தாங்க, பின்னாடி அரசியலுக்கு வந்தாங்க. அப்படியா? அந்த நடிகர்கிட்ட கேட்டது, அப்படியா முதல்ல அரசியல் இருந்தாங்களா அவங்க? இவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காருன்னா, ஸ்ட்ரெயிட்டாக வந்து எம்ஜிஆர் வந்து டிஎம்கேல இருந்ததோ ஏடிஎம்கேல ஆரம்பிச்சது இல்லை, அவர் ஸ்ட்ரெயிட்டாக முதலமைச்சர் ஆகிட்டாருன்னு. ஏன்னா இப்போ அதானே ட்ரெண்டு, முதலமைச்சராகி ராஜினாமாலாம் பண்ணிடணும் நீங்கள் அரசியல் வர்றதுக்கு முன்னாடியே. அதனால எனக்கு என்னன்னா, இப்போ எல்லாம் சுவாரஸ்யமாக இருக்கும், கிளுகிளுப்பா. அதாவது பின்னாடியே அத்தனை தொலைக்காட்சியும் பின்னாடி துரத்துவாங்க, எங்கே போனாலும் விரட்டுவாங்க உங்களை. வேகமாக நீங்கள் நடப்பீங்க, தேர்தல் அறிவிப்பாங்க, நீங்கள் கட்சி ஆரம்பிக்கிற அன்னைக்கு மொத்த சேனல் வந்து காட்டுவாங்க உங்களை, ரசிகனுக்கு பூரா கிளுகிளுப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி தேர்தல் நாள் அறிவிக்கப்படும், நீங்கள் பிரச்சாரத்துக்கு கிளம்புவீங்க, கூட்டம் கூட்டமாக கூடுவாங்க, வடிவேலு கூட்டின மாதிரி, உங்களுக்கு கிளுகிளுப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் தேர்தல் நாள் வரும், அந்த அனுபவமே உங்களுக்கு புதுசு மொத்த பேருக்கும். அதனால ரோட்டில் போய் நின்று கும்பிட்றது, உள்ளே போகிறது, வாக்குச்சாவடி பார்க்குறது, தேர்தல் அதிகாரி எல்லாமே உங்களை தான் திருப்பி திருப்பி டிவியில் கேட்பாங்க வந்து, எப்படி இருக்கு அனுபவம், முதல் அனுபவம் இப்போ இருக்குது, முதல் அனுபவம் இப்போ இருக்குன்னு கிளுகிளுப்பாக இருக்கும். நான் எந்த நாள் காத்துக்கிட்டு இருக்கேன்னா, தேர்தல் முடிஞ்சு 3 நாள் கழிச்சு வாக்கு என்ன பாருங்க, அந்த நாள் காத்துக்கிட்டு இருக்கேன் நான். அன்னைக்குல தெரியும், இங்கே 99 எம்எல்ஏ வச்சிருக்க திமுக தவிச்சு தண்ணி குடிக்கிறது என்ன செய்யுதுன்னு தெரியாம உங்களுக்கு 127 பேர் வேணும். அது பரவாயில்ல, அது நடக்கட்டும், அந்த நாளை பார்க்க தான் நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், நடந்துட்டுமேன்னு. அதனால அரசியல் என்பது இந்த தேர்தல் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க, இன்னைக்கு இருக்கும், இல்லாமல் போகும், நாளைக்கு மாறும், அதுவெல்லாம் முக்கியம் இல்லை. பெரியார் நடத்தின அரசியல் தான் யாரையும் எங்கேயும் யாரையும் அண்டி நிற்காம ஒரு அரசியல் நடத்திருக்கான் பாருங்க ஒருத்தன் 100 வருஷமா. இவ்வளவு பெரிய அரசியல் அந்த அரசியல். அதை டிக்ளேர் பண்ணி நான் நிற்க மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி, நான் யார்கிட்டையும் போய் கேட்க மாட்டேன், யாரையும் எனக்கு ஓட்டு போட்டு சொல்ல மாட்டேன், எனக்கு எந்த பதவியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் தொடர்ந்து இவ்வளோ தூரம் நிலச்சி நிற்கிறார் அப்படின்னா எவ்வளோ பெரிய சாகசம். அப்படி ஒண்ணு நடக்க போகிறதே கிடையாது. அப்போ இந்த பெரியாரின் எளிமையை, பெரியாரின் குணத்தை சுபவீ போன்ற ஆட்கள் இந்த புத்தகம் போல இதை விடவும் முடிஞ்ச இன்னும் சின்ன புத்தகம் போட்டுருங்க. காரணம், நீங்கள் பேசுகிற செய்தி இருக்குல்ல, அதை வந்து 15 பக்கத்துக்கு போட்டுருங்க. ஒரு செய்தி போதும்ல, அதுவே அவனை தேய்க்க வச்சிரும். என்னடா இப்படி அவன் நடந்துச்சு அப்படின்னு. ஏன்னா இந்த இதுதான் ராமராஜ்யத்தில் அப்படிதான் இருக்கு. இதுதான் எம்ஜிஆர் ஆட்சின்னு சொல்ற மாதிரி நீ எடுத்து சொன்னாவில தெரியும். திருப்பி திருப்பி நினைச்சுக்கிட்டே இருக்கான் என்னன்னு. நீங்கள் நம்ம ராமராஜ்யத்தில் தான் ஆரம்பிக்க வேண்டியது இருக்கு இதெல்லாம்னு. அப்போ அந்த ஒரு செய்தியை அவனை வந்து திடுக்கிட வச்சிடும். ஓ, இப்படி நடந்துச்சா ஒன்று, இது எனக்கு சொல்லவே இல்லை அப்படின்னு. அப்போ இதை நம்ம தொடர்ந்து சொல்ல வேண்டியிருக்கு. இன்னும் சின்ன சின்ன வடிவங்களில், இன்னும் சின்ன சின்ன மேடைகளில் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் எல்லோரும் சேர்ந்து அந்த பணியை செய்வோம். நன்றி, வணக்கம்.